வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் இருக்கார்ல, அவர் தான் மாநிலத்துடைய நீர்வளத்துறை அமைச்சரும். என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? மேகதாதுவில் அணை கட்ட அடிப்படை பணிகளை நாங்கள் தொடங்கிட்டோம். அந்த டேமை கட்டுறதுக்கு பேசிக்காக என்னென்ன வேலைகளை பார்க்க ஸ்டார்ட் பண்ணணுமோ அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காரு. திமுக காங்கிரஸ்லாம் ஒரே கூட்டணியில் இருக்காங்க. கர்நாடகாவில் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் நடக்குது. காங்கிரஸ் மினிஸ்டருடைய இந்த பேச்சுக்கு தமிழக காங்கிரஸுடைய நிலைப்பாடு என்ன? இந்தி கூட்டணி மீட்டிங்ல கலந்துக்கிறதுக்காக stalin டெல்லி போனார்ல, அதே மாதிரி இந்தி கூட்டணியில ஒரு டிமாண்டை முன்வைங்க, மேகதாதுல அணை கட்டக்கூடாது காங்கிரஸ் கவர்மெண்ட் அப்படின்னு ஒரு டிமாண்டை முன்வைங்க, ஏன் அதை பத்தி எந்த டிமாண்டையும் முன்வைக்கல அப்படின்னு பாஜக இப்ப கேள்விகள் எழுப்புறாங்க. டி கே சிவகுமாருடைய இந்த அறிவிப்பு தமிழகத்துல திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய குரூப் கேப்டன் சுபான்சு சுக்லா அவர்கள் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கார்ல, இப்போ அங்கே தன்னுடைய ஆராய்ச்சி பணிகளை தொடங்கியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஸ்பேஸில் விதை எப்படி முளைக்கிறது, வளரக்கூடிய தாவரங்களின் தன்மை எப்படி இருக்கு அப்படிங்கிறது குறித்தான ஆய்வுகளை சுபான்சு சுக்லா அவர்கள் தொடங்கியிருக்காரு. ஸ்பேஸில் விதை எப்படி முளைக்குது, வளரும் தாவரங்களின் தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆய்வுகளை அவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தூத்துக்குடியில பாஜக ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க, நடத்தியிருக்காங்க, ஒரு நூதன போராட்டம். எட்டயபுரத்தில் மகா கவிஞர் பாரதியார் அவர்கள் பிறந்த வீடு இருக்குல்ல, அது சேதம் அடைஞ்சிருக்கு. மூணு மாதங்களுக்கு மேலாக அதை புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கோரிக்கைகளை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கவர்மெண்ட் அதற்கான பணிகளை தொடங்கலை. இப்போ பாஜக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வீடு வீடாக கடை கடையாக போய் யாசகம் கேட்கக்கூடிய ஒரு நூதன போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. இப்போ இதன் காரணமாக அறுபத்தி ஐந்து பாஜகவை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இப்படியெல்லாம் போராட்டம் நடத்தி இதை ஒரு கவனத்துக்கு கொண்டு வந்து அதன் மூலமாகவாவது தமிழக அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்வாங்க, புதுப்பிக்கக்கூடிய பணிகளை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இதை பண்ணோம் அப்படின்னு பாஜகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நாலாவது டாபிக், maridhas இருக்கார்ல, அவர் தமிழக பாஜகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர் லாக்அப் டெத் ஆயிருக்காரு. அது தொடர்பாக இப்ப எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்துறதை விட்டுட்டு தமிழக பாஜக பார்த்தீங்கன்னா நேற்று அமித்ஷா அவர்களை முட்டாள் அப்படின்னு விமர்சனம் செய்த ஆ ராசாவை கண்டித்து சென்னையில பல்வேறு பகுதிகளில் போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. இது குறித்து maridhas விமர்சனம் பண்ணியிருக்காரு. மக்கள் தொடர்பான போராட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தாதான் மக்களோடு பாஜக நெருக்கமாக இருக்க முடியும், அப்படி இல்லை அப்படின்னா மக்களுக்கும் கட்சிக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு maridhas பதிவு போட்டிருக்காரு. இந்த நேரத்தில் ஆ ராசாவுக்கு எதிராக தமிழக பாஜக போராட்டம் நடத்துறது அஜித்குமாருடைய லாக்அப் டெத் நியூஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து திசை திருப்புற மாதிரி ஆயிரும். முழு ஃபோக்கஸும் இப்போ அஜித்குமாருடைய லாக்அப் டெத் விவகாரத்தில் தான் இருக்கணும், அப்பதான் நீதி கிடைக்கும். இந்த நேரத்தில் ஆ ராசாவுக்கு எதிராக போராட்டம்லாம் நடத்தினா அது டெஃபினட்டாக ஒரு அந்த போராட்டமே எடுபடாது அப்படின்னு நம்ம போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம்.
ஆனால் இதை maridhas சொல்கிறது தான் காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய சில தொண்டர்கள் வந்து அதிருப்தி தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்தபோது பாஜக ஒரு பெரிய பேசு பொருளாக இருந்துச்சு. மக்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் முதல்ல குரல் கொடுத்தது அண்ணாமலை தான், முதல்ல போராட்டம் நடத்தினது அண்ணாமலை தான், தமிழக பாஜகவை தான் இருந்துச்சு. ஆனால் அந்த தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரை மாற்றணும் அப்படின்னு ரொம்ப பேர் பொங்குனாங்களே, அதில் ஒருத்தர் maridhas. இப்போ இவங்கெல்லாம் நினைச்ச மாதிரி அண்ணாமலையுடைய மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அவர் மாறிட்டு இப்போ நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு. நயினார் நாகேந்திரன் முத நாளே சொல்லிட்டாரு, அண்ணாமலை புயலா இருப்பாரு, அவருடைய பாலிடிக்ஸ் அதிரடி பாலிடிக்ஸ், நான் சாஃப்டா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டே ஒன்லேயே சொல்லிட்டாரு. இப்போ இப்படியெல்லாம் இருந்தா மக்களுக்கும் கட்சிக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு maridhas புலம்பியிருக்காரு. இதை தானே பாஸ் நாங்கள் முன்னாடியே சொன்னோம், அண்ணாமலை தலைவராக இருக்கிற வரைக்கும் தான் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகும், இல்லைன்னா ஒரு பெரிய சரிவை சந்திக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லும்போது ஏளனமாக பேசுனீங்க, வார் ரூமை வச்சு அண்ணாமலை நடத்திக்கு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கம்பி கட்ட கதையெல்லாம் சொன்னீங்க. இப்போ ஏன் புலம்புறீங்க, அமைதியாக உட்காந்து வேடிக்கையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் அதிருப்தி தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.